த்வேஷம். த்விஷாம் பிருந்தை என்று சௌந்தர்யலகரியின் ஒரு ஸ்லோகத்தில் வருகின்றது. அதற்கு சத்ரு கூட்டத்தால் என்று அர்த்தம். த்விஷ் என்பதிலிருந்தான் துவேஷம் என்பது வந்தது. விருந்தம் என்றால் கூட்டம். இருட்டு என்பது அடையாளமான கேசரூபத்தில் அணி அணியாக வருகின்ற சத்ருப்படை போல் இருக்கின்றது. இப்படி படையெடுத்து வந்த சத்ரு சைன்யத்தால் சிதறடிக்கப்பட்டது போல் சீமந்த சிந்தூரமாகிய இளம் சூரியன் தோன்றுகின்றது. பாக்கி கிரணங்களை எல்லாம் விழுங்கியது மட்டுமல்லாமல் விழுங்காமல் விட்டு வைத்த அந்த ஒரே ஒரு கிரகணத்திற்காவது சுதந்திரம் உண்டா என்றால் இல்லை. இந்தண்டை அந்தண்டை அது நகர முடியாதபடி அதை ஜெயிலில் போட்டு அடைத்திருக்கிற மாதிரி வைத்திருக்கின்றது. வகிடாக சிரசுக்கு மத்தியில்தான் எடுக்க வேண்டும். இந்த பக்கம் அந்த பக்கம் கோணல் வகிடு என்று இஷ்டப்படி இடமாற்றிக்கொண்டே இருப்பது கூடாது. திவ்ய சாநித்தியம் வேண்டும் என்றால் சுத்த மஞ்சளில் பண்ணிய சிவப்பு குங்கும.